தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடுகள் குறித்து முடிவு செய்ய DMK, அதிமுக, பாஜக, Congress உள்ளிட்ட கட்சிகள் வேகம் வேகமாக பேச்சுவார்த்தை குழுக்களை அமைத்தன. ஆனால் முதல் ஓரிரு நாள் இந்த குழுக்களின் பரபரப்பு இருந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக பரபரப்பின்றி இருக்கிறது. அதிமுக கூட்டணியை இறுதி செய்ய முடியாமல் கடுமையாக கஷ்டப்பட்டு வருவதாகவும் தற்போது விமர்சனங்கள் எழுந்துள்ளது. பாமக, தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு வருமா என்று தெரியவில்லை. இதனால் அதிமுக தரப்பும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து சொதப்பி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் கூட்டணி வலுவாக உள்ள திமுகவிலும் கூட தொகுதி பங்கீடுகள் இறுதி செய்யப்படாமல் இழுபறியிலேயே இருந்து வருகிறது. எந்த கட்சிக்கு எத்தனை இடங்களை கொடுப்பது என்று தெரியாமல் DMK உள்ளதாம். இதற்கு காரணம் தொகுதிகளின் எண்ணிக்கையை DMK குறைப்பது, கூடுதல் சீட் கேட்டு கூட்டணி கட்சிகள் வலியுறுத்துவது, ஒரே தொகுதியை பல கட்சிகள் விரும்புவது, குறிப்பிட்ட நபர்களுக்காக பல தொகுதிகளை ரிசர்வ் செய்து வைத்திருக்கும் திமுகவின் தொகுதிகளை கூட்டணி கட்சிகள் குறிவைப்பது, ராஜ்யசபா சீட் கேட்டு அடம் பிடிப்பது உள்ளிட்ட பல சிக்கல்கள் நீடிப்பதாக சொல்லப்படுகிறது. லோக்சபா தேர்தலுக்காக சிங்கிள் பிளான் ஒன்றை DMK களமிறக்க உள்ளதாம். அதாவது ஒற்றை இலக்க பிளான். அதன்படி Congress கட்சிக்கு கடந்த முறை கொடுத்தது போல பத்து தொகுதி தரப்படாது, ஒற்றை இலக்கத்தில் எட்டு தொகுதிகள் வரை மட்டுமே கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் விசிக, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா ஒரு இடங்கள் மட்டுமே கொடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. கடந்த தேர்தலில் இவர்களுக்கு தலா இரண்டு தொகுதிகள் வழங்கப்பட்டன. இந்த முறை இரண்டு தொகுதிகள் வழங்கப்படாது, மாறாக ஒரே ஒரு தொகுதி மட்டுமே வழங்கப்படும். Congress கட்சிக்கு திமுகவின் ராஜ்யசபா இடங்களில் ஒன்று வழங்கப்படும். மற்றபடி இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது இடங்களில் DMK போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கூட்டணி கட்சிகள் எல்லோருமே ஒரு ராஜ்யசபா சீட் வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதை கேட்டு திமுகவிற்கு அந்த பேச்சுவார்த்தையில் விருப்பமில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதிமுகவின் ஆப்ஷன் இருப்பதாக ஒரு மாயை காட்டிதான் DMK கூட்டணி கட்சிகள் தம்மை மிரட்டி பார்ப்பதாக DMK எண்ணுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு அசைந்துவிடக்கூடாது என்று ஸ்டாலினிடம் வலியுறுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே திமுகவில் விருப்ப மனுக்கள் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் வாங்குவதற்கும் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதற்குள் கூட்டணி கட்சிகள் தங்களுக்கான தொகுதிகளை திமுகவிடம் இறுதி செய்து கொள்ள வேண்டும். இழுபறி நீடித்தால் DMK வேட்பாளர் பட்டியலை அறிவித்துவிட்டு கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகள் இவைகள்தான், ஏற்பதும் மறுப்பதும் அவர்கள் விருப்பம் என்கிற பாணியில் சொல்லிவிட்டு தேர்தல் பணிகளில் வேகம் காட்ட திட்டமிட்டிருக்கிறது. ஒருவேளை DMK தரும் தொகுதிகளை ஏற்க கூட்டணி கட்சிகள் மறுத்தால் நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிடவும் DMK ஆலோசித்து வருகிறது.